நமது செய்தியின் எதிரொலி! உதகை ரோஜாபூங்கா சாலையில் ஏற்பட்ட ஆபத்தான பள்ளம் நகராட்சியின் விரைவான நடவடிக்கையால் சீரமைப்பு. நமது செய்தி வெளிவந்ததைத் தொடர்ந்து, உதகை நகராட்சி 18வது வார்டில் ரோஜாபூங்கா சாலை, குன்னூர் மாற்று சாலை, எல்க் ஹில் செல்லும் முக்கிய பாதையில் ஏற்பட்ட பள்ளம் நகராட்சி அதிகாரிகளின் உடனடி நடவடிக்கையால் இன்று காலை சீரமைக்கப்பட்டது. ஸ்ரீராகவேந்திரா கோவில் அருகே சாலையின் மத்தியில் தானாக ஏற்பட்ட பெரிய பள்ளம் வாகன போக்குவரத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தியது. இதனால் விபத்துகள் நிகழ்ந்திருந்தன. கடந்த நாட்களில் இது குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவித்தும், நகராட்சி நடவடிக்கை எடுத்து பள்ளத்தை மூடியிருந்தது. ஆனால், மீண்டும் அதே பகுதியில் மற்றொரு பள்ளம் உருவாகி விபத்தை ஏற்படுத்தும் நிலை ஏற்பட்டது. இதை நமது செய்தி வெளிப்படுத்தியதைத் தொடர்ந்து, நகரமன்ற உறுப்பினர் கே.ஏ. முஸ்தபா நகராட்சி அதிகாரிகளிடம் உடனடியாக தகவல் தெரிவித்தார். நகரமன்ற உறுப்பினரின் அறிவுறுத்தலின் பேரில் இன்று காலை ஒப்பந்ததாரரும் பணியாளர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த பள்ளத்தை சீர் செய்தனர். சாலையில் ஏற்பட்ட ஓட்டையை அடைத்து கான்கிரீட் கலவை நிரப்பி வாகனங்கள் பாதுகாப்பாக செல்லும் வகையில் சரி செய்தனர். இந்த துரித நடவடிக்கையால் பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தனர். சாலையில் நடுவே உருவான குழி எப்போதும் ஆபத்தானது. நேற்று வந்த செய்தியின் தாக்கத்தால் இன்று காலையே சீரமைப்பு பணிகள் நடைபெற்றது. இதற்காக நகரமன்ற உறுப்பினர் கே.ஏ. முஸ்தபாவுக்கும் நகராட்சி அதிகாரிகளுக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.